Welcome to Geetha Santhanam channel. கிறிஸ்பியான கொள்ளு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு எடுத்தால் குதிரை பலம்னு சொல்வாங்க. 2 மணி நேரம் வரைக்கும் மொறுமொறுப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பவுலில் 1 கப் கொள்ளு சேர்த்து தண்ணி ஊற்றி 8 மணி நேரம் ஊற விட்டுடுங்க. நாளை லஞ்சுக்காக நைட்டே நான் ஊற வச்சிடுறேன். 8 மணி நேரம் ஊறின கொள்ளு தண்ணியில் சத்துக்கள் இருக்குது. வேஸ்ட் பண்ணாமல் ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கட் செஞ்ச 2 இன்ச்சு இஞ்சி, சீரகம் 1/2 ஸ்பூன், சோம்பு 1/2 ஸ்பூன், உப்பு 1/2 ஸ்பூன், பச்சை மிளகாய் 3, சின்ன சைஸ் இருந்தால் 5-6 சேர்த்துக்கோங்க. காரமாக வேணும்னா கூட 2 சிகப்பு மிளகாய் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாத கொள்ளு சேர்த்து கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. 1-2 முழு கொள்ளு இருந்தாலும் பரவாயில்ல, நைஸாக மட்டும் அரைக்காதீங்க. இந்த மாதிரி கரகரப்பாக இருக்கட்டும். இதில் பொடியாக கட் செஞ்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, கட் செஞ்ச 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து இது கூட cornflour 1 tablespoon, rice flour 1 tablespoon சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொள்ளில் புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம்னு பல சத்துக்கள் இருக்குது. எண்ணெய் காஞ்சவுடன் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு உருண்டையாக செஞ்சு உள்ளங்கையில் ரவுண்டாக தட்டி எண்ணெயில் மெதுவாக விடுங்க. நாம் மக்காச்சோள மாவு சேர்த்திருக்கோம், அதனால் வடை உடையாமல் வரும். ஒரு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க, அப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த வடையில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எதுவும் சேர்க்கலை, கொள்ளு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அடிக்கடி உணவில் கொள்ளு சேர்க்குறதால உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாம் குறைஞ்சிடும், உடல் எடையும் சட்டுன்னு குறையும். நீங்கள் உடனே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொள்ளு வடையோட மொறுமொறுப்புக்கு நான் கேரண்டி. ஈஸியாக, சிம்பிளாக, சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபி இது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.